வாங்க தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து நல்லா பழத்தை ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சென்டரில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இது எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, இது ஜென்ஸுக்கு ஆகாதும்பாங்க. அதனால் இந்த சென்டரில் இருக்கிறத மட்டும் இப்படி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இது ஆகாதாமா அம்மா தான் சொல்லுவாங்க. அதனால் நான் இது எப்பவுமே எடுத்துருவேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் மருத்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றாமல் வருங்க. ஃபஸ்ட்டு ஸ்லிம்மில் வச்சுட்டு வருங்க. ரொம்ப கறியிரு போது செவந்ததையும் எடுத்துக்கலாம். செவந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 150 மில்லி சேர்த்துக்கலாம். நல்லா இருந்தால் ஊற்றணும். ஒரு 150 மில்லி சேர்த்துனோம்னா தான் கரெக்டாக இருக்கும் 1 கிலோவுக்கு. அப்போ தான் ஊறுகாய் கெடாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. பெருங்காயம் எந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கு. பொடி பெருங்காயம் போட வேண்டாங்க, கட்டி பெருங்காயம் பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வாசனையே நல்லாயிருக்கு. ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாது. ஏன்னா நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். வேறு எண்ணெய் சேர்த்துனீங்கன்னா சீக்கிரமாக கெட்டுருது. இது துவர்ப்பு தன்மை இருக்கிறனாலையும் என்னவோ தெரியல, ஊறுகாய் கெடாது. ஆனால் நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சியும் தான் வரும். அதனால் நல்லெண்ணெயே சேர்த்துங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடிக்கு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். 4 வரமிளகாய் முழுசாக போட்டுக்குங்க, கிள்ள வேண்டாம், அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். நல்லா செவக்கிற அளவுக்கு வந்துருச்சு பூண்டு. மிளகாய் மறுவிட்டுருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி உப்பு போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்குது. இது இப்படியே வணங்கிட்டு இருக்குது. நாம் வெந்தயம் பெருங்காயத்தை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஊறுகாய் கெடாமல் இருக்கணும்னா ஈர கையை உள்ளே விடாதீங்க. ஸ்பூனும் அப்படி தான், ஈரத்தை உள்ளே விடாதீங்க, அப்போவே கெடாது. ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஜாடியிலையோ போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா சில்வர் பாத்திரம் அலுமினிய பாத்திரத்துலலாம் போட்டால் அது உள்ளே ஓட்டையே விழுந்துடும், துரு பிடிச்ச மாதிரி ஓட்டையே விழுந்துடும். அதனால் கண்ணாடி பாட்டிலு இல்லைன்னா மண்பாண்டம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பீங்கான் ஜாடி அந்த மாதிரி போட்டுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். வரமிளகாத்தூள் ஒரு 20 கிராமாவது சேர்த்தோன்னு, அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஊறுகாயினாவே உப்பும் காரமும் தான். அதனால் 20 கிராம் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னுமே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இந்த பதத்துக்கு வர்றப்ப தீ அதிகமாக வைக்காதீங்க, கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு பண்ணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இனி வெந்தயம் பெருங்காயம் எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சதெல்லாம் உள்ளே கலந்துடலாம்.
இந்த அளவுக்கு வந்ததையும் ஆஃப் பண்ணிடலாம். போது நீங்கள் ஆற விட்டு அள்ளி வைங்க, சூடாக அள்ளி வச்சிடாதீங்க. ஆற விட்டு பாட்டில்லையோ பீங்கான் ஜாடியிலையோ அள்ளி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு வேணாலும் கெடாது. நீங்கள் 3 மாதத்துக்கு வேணாலும் கெடாமல் இருக்கணும்னா ஒரு கரண்டி குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி வினிகர் ஊற்றி பெரட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 3 மாதம் ஆனாலும் அது கெடாது. ஏன்னா அவசரத்துக்கு இட்லிக்கு தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். நம்ம வெளியில் ஒரு டூரே போனோம்னாலும் சப்பாத்தி செஞ்சுட்டு இதை எடுத்துகிட்டு போனோம்னா தொட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.